பப்பாளி காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பப்பாளி காய் வாங்கிக்கோங்க. காய் வாங்கிட்டு அதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க விதைகள் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கூட்டுக்கு நான் வந்து அரை பப்பாளி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி தோல் எல்லாம் வந்து நல்லா கட் பண்ணி தனியாக எடுத்துட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா பெரிய பெரிய பீசஸாக போட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கூட்டு செய்யலாம். கடலப்பருப்பு வந்து கழுவி குக்கரில் போட்டுக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கரெக்டாக ஒரு விசில் வைங்க. நான் வந்து இதை எப்படி ஃபாஸ்ட்டாக செய்யலாங்கிறதுக்காண்டி உங்களுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக செய்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக வெந்திருந்தால் போதும் பருப்பு. அதுக்கப்புறம் இந்த வெந்த பருப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். அதையும் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை சேர்த்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிளகாய் பொடி சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாற் போல் போட்டுக்கோங்க. இதுதான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பப்பாயா வந்து பப்பாளிக்காய். இந்த மாதிரி கட் பண்ணது பிறகு ஒரு கொஞ்சமாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த காய் முங்குற அளவு வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறோம். ஊற்றிட்டு இப்போ வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும், காய் உங்களுக்கு நல்லா வெந்துடும். இந்த ரெண்டு விசில் வச்சுட்டு இதை தனியாக வச்சுருங்க. கடைசியாக வந்து தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஒரு கா போர்ஷன் தேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெள்ளைப்பூடு வந்து ஒரு அஞ்சு பல் பூடு பூண்டு வந்து எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா மைய அரைச்சி தனியாக பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கூட்டு செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனேயும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் தாளிப்புக்கு போட்டுக்கோங்க. அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுட்டு இதுக்கு தகுந்தாற் போல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த காயெல்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இது நல்லா உள்ளே இருக்க ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சு. இந்த மாதிரி வெந்திருக்கும். அதை வந்து இதோட சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த தேங்காய் பேஸ்ட் வந்து அதோட பச்சை வாடை போகிற மாதிரி நல்லா கொதிக்கணும். இந்த காயோட இது நல்லா கொதிச்சு வரணும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா அந்த வெள்ளையாக வர்ற அந்த நுரையெல்லாம் அடங்குற அளவு இந்த காயை வந்து கொதிக்க விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நம்ம பப்பாளி காய் கூட்டு ரெடி. பப்பாளி காய் கூட்டு ரெடி.